திரையுலகத்துல அந்த கலாச்சாரம் இப்ப வேகமா பரவிட்டு வருது. அதாவது ஒன்னா சேர்ந்து வாழறது, தாலி கட்டாம ஒரே வீட்டுல ஒன்னா குடும்பம் நடத்துறது, செலவுகளை பாதி பாதியா பிரிச்சுக்கிறது, ஆனா குழந்தை மட்டும் பெற்றுக்க முடியாது. லாப நஷ்டங்கள் பிரிச்சுக்கிறது, ஆனா பர்சனல் விஷயங்களை யாரும் தலையிட முடியாது. இப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வாழ்றது திரையுலகத்திலயும் சின்ன திரை வட்டாரங்கள்லயும் இப்ப ரொம்பவே பாப்புலர் ஆகிடுச்சு. தெரியாத ஜோடிகள் பல நூறு உண்டுங்கிறாங்க. கௌதமி கமல பிரிஞ்சாங்க, சீதாவும் நடிகர் சதீஷ பிரிஞ்சுட்டாங்க. இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் கிட்ட இருந்து விவாகரத்து பெற்ற நடிகை சீதா. இவங்க டிவி நடிகரான சதீஷோடு லிவிங் டுகெதர் முறையில சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில் சீதா கிட்ட சதீஷ் பண மோசடி செஞ்சதா கூறப்படுது. இந்த காரணத்தால சீதா சதீஷை நேற்று வீட்டை விட்டு வெளியேத்திட்டாங்களாம். இன்னும் பல ஜோடிகள் பிரிய போறதா கோடம்பாக்கம் கூறுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.